ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தேர்வு மிகவும் அருமையானது. உன் வராகி எனக்கு மிகவும் பிடித்த என்னை தான் நீயும் உனக்கு பிடித்தது என்று தேர்வு செய்திருக்கின்றாய். என் குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு பிடித்த இந்த எண்ணை வைத்து நீயே இப்படி இருக்கின்றாய் என்று நிச்சயமாக வெளிப்படையாக உனக்கு தெரிவிக்கின்றேன். ஆனால் எனக்கு என்னவென்றால், என் குழந்தையின் தேர்வானது மிகவும் நல்ல தேர்வாக இருக்கும்போது என் குழந்தை உனக்காக இத்தனை பிரச்சனைகள், அம்மாவிற்கு இத்தனை சோதனைகள் என்று உன் அம்மாவிற்கே சந்தேகம் எழுந்துவிட்டது. இந்த எண்ணிற்குரிய என் குழந்தையே, வாழ்க்கையில் சோதனைகள் என்பது அளவாக இருக்காது. இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள வேண்டிய சக்தி உனக்குள் இந்த வராகி அம்மா கொடுத்திருப்பேன். அதையும் மீறி நீ எல்லா பிரச்சனைகளையும் அனுபவிக்கிறாய் என்றால் உனக்குள் தைரியம் குறைவாக இருக்கின்றது என்பதுதான் அர்த்தம். தைரியமாக நீ எதையும் எதிர்கொள்ளாமல் பின்வாங்கி விட்டாயோ என்று உன் வராகியானவள் நான் நினைக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் மிகவும் எளிதாக தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு என்பது உன்னுடைய பிரச்சனைகளுக்கு இருக்கின்றது. அது என்ன தீர்வு என்பதை ஆராய்ந்து பார்க்காமல் நீ இருந்து விட்டாய் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது இந்த வராகியினுடைய வாக்கில் நீ விழித்துக்கொள். நீ மிகவும் அருமையான குழந்தை. எல்லோருக்குமே எல்லா உதவிகளையும் மனமுவந்து செய்யக்கூடிய எண்ணங்களை கொண்ட குழந்தை. உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்ற எண்ணம் மனதில் எப்பொழுதுமே வைத்திருக்கக்கூடிய குழந்தை. நாம் நன்றாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளும் மிக எளிதாக நீ எதிர்கொள்ளக்கூடிய தன்மை உனக்குள் இருக்கின்றது. நீ எதையோ நினைத்து பயந்துதான் இத்தனை சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்று உன் தாயானவளுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. நீ பொறுத்த காலம் எல்லாம் போதும், இனிமேலும் இதையெல்லாம் நீ தாங்கிக் கொள்ள வேண்டாம். உனக்கு நல்ல தீர்வினை தருவதற்கு உன் வராகியானவள் நானே வந்துவிட்டேன்.
நீ இதுவரை எடுக்காத முயற்சிகளை எல்லாம் இனிமேல் எடுத்துவிடு. உனக்கு எல்லா தீர்வையும் நான் தர காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய முயற்சிகளுக்கு எல்லாம் நல்ல பலனை தருவதற்கு நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கின்றாய் நான் நினைப்பது ஒன்று, எனக்கு நடப்பது ஒன்றுமாக இருக்கின்றதே. நான் எடுக்கின்ற செயல்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அந்த வெற்றியானது என்னை விட்டு விலகிச் சென்று விடுகின்றதே என்று என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அந்த வேதனை எனக்கு நிச்சயமாக புரிகின்றது. உன்னுடைய இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் உன் மன தைரியம். அந்த தைரியத்தை உனக்கு நான் இனிமேல் அள்ளி கொடுக்கின்றேன். உனக்கு அப்படியும் தைரியம் வரவில்லை என்ற எண்ணம் இருந்தால் இந்த வராகி அம்மா உன்னோடு இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை முதலில் உனக்குள் வைத்துக்கொள். மனதார நம்பு. இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைதான் உனக்கு தைரியத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. சொல்லிவிட்டேன் என்பதற்காக நம்மோடு இருக்கிறாள் என்று சாதாரணமாக எண்ணி விடாதே. இந்த வார்த்தையை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. தெய்வங்களிலேயே நான் போர் செய்தவள் என்பதை நீ மறந்து விடாதே. அதுவும் நான் பெண் என்பதையும் நீ மறந்து விடாதே. இத்தனை தைரியம் கொண்ட என்னை வணங்குகின்ற என் குழந்தை நீ, ஆனால் நிச்சயமாக வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் நீ தைரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். எதிர்ப்பவன் எவனானாலும் அவனை நீ எதிர்த்து நிற்க வேண்டும். உன்னை கண்டு அவன் பயப்பட வேண்டுமே தவிர அவரை கண்டு நீ பயந்து ஓடக்கூடாது. நமக்கு அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் கண்டு பயம் வருகின்றதே என்ற எண்ணம் உனக்குள் ஒருபோதும் வரக்கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி நான் வந்துவிட்டேன், நீ இனி பயம் கொள்ளாதே. உன் தைரியத்தை ஒருபோதும் இழந்துவிட்டு நிற்காதே. நீ உச்சத்தை தொட பிறந்த குழந்தை என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய ராசி நீ எப்பொழுதுமே உச்சத்தில் தான் இருப்பாய். உனக்கு பிடித்த என் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி பிடிக்கக்கூடிய என் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கையில் இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உன்னுடைய விதியும் வேறு எதுவுமே காரணமல்ல. நீ மட்டும்தான் காரணமாக இருந்து கொண்டே இருக்கிறாய். இனிமேலாவது உன்னை மாற்றிக்கொள்ள நீ முயற்சி செய்துவிடு. உன்னுடைய மாற்றம், உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற திருப்பம், இவையெல்லாம் உன்னை இதுவரை இருந்த நிலையை விட நல்ல நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தி சென்றுவிடும். நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் அதில் நிச்சயமாக ஒரு தீர்வும் உனக்கு கிடைத்துவிடும்.
நான் ஏன் இப்படி இருந்தோம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக பல மாற்றங்களை நீ எதிர்கொள்ளப் போகின்றாய். உன் வராகி அம்மா நான் வருகின்றேன். உன்னை நல்லபடியாக நல்ல வழியில் வழி நடத்தி செல்வதற்கு நான் வருகின்றேன். என்னை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. எனக்கு பிடித்ததை நீ தேர்வு செய்தாய். ஆனால் உன் தாயானவளுக்கு மிகவும் பிடித்த செல்ல குழந்தையாக நீ மாறிவிட்டாய் என்பதை மறந்து விடாதே. உன் வராகியானவள் உன்னோடு பயணிக்க ஆசைப்படுகின்றேன். நீ என்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் உன்னுடன் வர வேண்டும், வரவேண்டாம் என்று நீ நினைத்தாலும் சரி, நான் உன்னுடன் நிச்சயமாக வருவேன். உன்னுடன் நிச்சயமாக இருப்பேன். நான் உன்னுடன் நிச்சயமாக உன்னுடனே இருந்து உனக்கு வெற்றியை தருவேன். உன்னுடைய வெற்றியில் நான் நிச்சயமாக பங்கெடுத்துக் கொள்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி வராகியின் துணை உனக்கு எப்போதும் உன்னை விட்டு நீங்காது என்பதை நினைவில் வைத்துக்கொள். இதுவரை உனக்கு என் மேல் சிறிதேனும் சந்தேகம் இருந்தாலும் இனிமேல் அந்த சந்தேகம் உனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நீயே அதிலிருந்து வெளிவரப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் அப்படி இருக்கப் போகின்றது. உன் வராகியானவள் உனக்காக தீர்மானித்ததையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிச்சயமாக நீ நல்லதை மட்டும்தான் காணப்போகின்றாய். யாரெல்லாம் உனக்கு என்ன கெடுதல் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் அதுவெல்லாம் அவர்களை அனுபவிக்கப் போகின்றார்கள். அதுவும் உன் கண்முன்னே நடக்கப் போகின்றது. உன் வராகியானவள் அதனை உனக்கு நடத்தி காட்டப் போகின்றேன். நேரம் கூடி வந்துவிட்டது என்பதை நீ மறந்துவிடாதே. இனிமேலும் அழுது கொண்டிருக்காதே. என்ன நடக்குமோ, நம் வாழ்க்கை என்னவாகும் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு. நீ தேடி வந்தது இந்த வராகி என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நான் என்றைக்கும் என் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டுமே, என் குழந்தைகள் நல்ல நிலைக்கு செல்ல வேண்டுமே, என் குழந்தைகள் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை போக்க வேண்டுமே, என் குழந்தைகள் தைரியமாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே என்ற எண்ணத்தை மட்டும்தான் கொண்டிருப்பேனே தவிர எனக்கு வேறு எதுவும் சிந்தனைகள் இல்லை. அதுபோல என் குழந்தை உனக்கும் அதே சிந்தனை தான் இருக்க வேண்டும். எப்படி முன்னேற வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யாரை நாட வேண்டும், எப்படி தேட வேண்டும் என்ற சிந்தனைகள் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எதை பற்றிய சிந்தனைகள் உனக்கு வேண்டாம். நல்ல வழியினை நான் காண்பிக்கின்றேன். அதில் பயணிக்க வேண்டியது என் குழந்தை உன்னுடைய கடமையாக இருக்கின்றது என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும் நேரம் நிச்சயமாக நீ இந்த வராகியை நினைத்து பார்ப்பாய். நம் தாயானவளை தவிர இதனை நமக்கு வேறு யாராலும் செய்துவிட முடியாது என்ற எண்ணம் உனக்குள் அப்போது தோன்றும். உன் தாய் பேசிக் கொண்டிருக்கின்றாள், வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றாள், ஏதோ செய்கின்றாள் என்று நினைத்து நீ ஏன் என்மேல் நம்பிக்கை இல்லாமல் இதை நீ எதிர்கொள்வாய். ஆனால் நிச்சயமாக நடக்குமா நடக்காதா என்பதற்கு நான் பொறுப்பல்ல.
என்னை முழுமையாக நம்பி என் மேல் முழுமையாக அன்பு வைத்திருக்கின்ற குழந்தைகளுக்கு நிச்சயமாக நான் செய்து தந்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீ என்னை சோதித்து பார்க்க நினைத்தால் நானும் உன்னை சோதித்து பார்ப்பேன் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கை என்பதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன் வராகியானவள் எப்படி என் குழந்தை உன்னை நம்புகின்றேனோ நீயும் என்னை அதுபோல் நம்பிக்கையோடு பார். உனக்கு தேவையானதை எல்லாம் நான் உனக்கு செய்து தந்து விடுவேன். உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவதே என்னுடைய லட்சியம். நீ வாழ்க்கையில் உயர்ந்து செல்ல வேண்டும் என்பதை உன்னுடைய அலட்சியமாக இருக்க வேண்டும். இந்த வராகியானவள் உன்னை நாடி வருவாய், நான் உன்னை தேடி வருவேன். எல்லாம் உனக்கு நல்லதே தருவேன். உனக்கு நல்லபடியாக உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.